வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு, எப்படி சொல்றது, ஒரு ஆச்சரியமான தேடல் பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம்.
ஆமா.
கிடைச்சிருக்கிற சில குறிப்புகளை வச்சு யோகிகளின் தேடல், ஒரு இந்திய பயணம் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா.
ஒரு மேற்கத்திய நாட்டுக்காரர் சின்ன வயசுல இந்தியா மேல ஒரு ஈர்ப்பு வருது அவருக்கு. அது எப்படி ஒரு பெரிய தேடலா மாறுச்சு, அதுதான் கதை. வாங்க உள்ள போவோம். நம்ம கையில இருக்கிறது வந்துட்டு ஒரு புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள் தான். இது முழுக்க முழுக்க அந்த தனிநபரோட அனுபவம், அவரோட பார்வை.
சரி, இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சின்ன ஆர்வம், சும்மா ஏதோ ஒரு ஆர்வம், அது எப்படி ஒருத்தரோட வாழ்க்கை பாதையை மொத்தமா மாத்தி அமைக்க முடியும்?
ஆமா, அதுவும் இந்தியா மேல.
அதேதான். இந்தியா மாதிரி ஒரு நாடு, அதோட ஆன்மீக மரபு, அந்த ஈர்ப்பு ஒருத்தரை எப்படி எழுப்பி ஒரு புது வழியில நடக்க வைக்குது, இதுதான் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த முதல் புள்ளி, அந்த ஆரம்பம், எப்படி இந்த இந்திய ஆர்வம் வந்தது? ஸ்கூல்ல ஜியாகிரபி டீச்சர் ஏதோ.
ஆமா ஆமா. டீச்சர் வந்து ஒரு நீல குச்சி வச்சு உலக வரைபடத்துல இந்தியாவை காட்டுறாங்க. அந்த முக்கோண வடிவ நிலப்பரப்பு. பிரிட்டிஷ் மணிமகுடத்துல இந்தியா ஒரு ஜொலிக்கும் வைரம்னு டீச்சர் சொன்ன உடனே அது வரைக்கும் ஏதோ கனவுல இருந்த பையனுக்குள்ள பட்டுன்னு ஒரு ஸ்பார்க். இந்தியா அந்த வார்த்தையே ஒரு மர்மம், ஒரு கிளர்ச்சி.
அந்த வயசுக்கே உரிய ஒரு கற்பனை வேகம் இல்லையா? கணக்கு கிளாஸ்ல கூட யாருக்கும் தெரியாம தலப்பாகை காட்டின முகங்களையும் அப்புறம் வாசனை பொருள் ஏத்தன கப்பல்களையும் நோட்புக்ல வரைஞ்சு பார்க்கறாராம்.
ஆமா. அப்படியே வளர வளர அந்த இந்தியா மேல இருந்த ஈர்ப்பு இன்னும் பெருசா ஆகி ஆசியா முழுக்க பரவுது. எப்படியாவது, ஆமா, எப்படியாவது கடலுக்கு ஓடி போய் கப்பல் ஏறி இந்தியாவை பார்த்துடணும்னு ஒரு வெறியே வந்திருக்கு அவருக்கு.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, தனியா இல்லாம அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்டையும் அதுக்கு கூட்டிட்டு பார்க்கறார்.
அதேதான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க பாருங்க. ஐரோப்பா ஆசியா வழியா நடந்து போய் ஏடன் துறைமுகம் போய் அங்கேருந்து கப்பல் ஏறி இந்தியாவுக்கு போறதுன்னு. என்ன ஒரு தைரியம் அந்த சின்ன வயசுல.
பயங்கர பிளான். அதுக்காக காசு சேர்க்கறது, மேப் பார்க்கறது, கைட் புக் தேடுறதுன்னு ஒரே பரபரப்பு. பயணக்காய்ச்சல் அதிகமாயிடுச்சு. கிளம்புற தேதியெல்லாம் கூட முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா
ஆனா அந்த நண்பரோட கார்டியன், அதாவது பாதுகாவலர், இத கண்டுபிடிச்சிடுறார். ரொம்ப கடுமையா எச்சரிச்சு அந்த பிளான் அப்படியே நிறுத்திடுறார்.
ஐயோ பாவம்.
அந்த முயற்சி அப்போ நின்னு போனாலும் மனசுக்குள்ள அந்த இந்தியா கனவு மட்டும் அப்படியே இருக்கு. அந்த விதை அங்கே விழுந்துருச்சு பாருங்க, அதுதான் முக்கியம்.
காலம் போகுது. பல வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப சோர்வா மன அழுத்தத்தோட இருக்கிற ஒரு நாள்ல அவர் ஒரு பழைய புத்தக கடைக்கு போறாரு.
அங்கதான், ஆமா, அங்கதான் ஒரு முக்கியமான திருப்புமுனை வருது. அந்த கடைக்காரர் மெட்டம்சைக்கோசிஸ் பத்தி பேசிட்டு இருக்காரு, அதாவது மறுபிறவி தத்துவம்.
ஓஹோ, கிரேக்கர்கள், ஆப்பிரிக்கர்கள், ஆரம்பகால கிறிஸ்துவ பெரியவர்கள் எல்லாம் இத பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு கடையோட உள்ள இருந்து ஒருத்தர் வர்றார். உயரமா, கம்பீரமா, ஒரு இந்தியர்.
அப்படியா? அவர் என்ன சொன்னாரு?
அவர் நேரா விவாதத்துல தலையிட்டு, மறுபிறவி பத்தி பேசுறீங்க சரி, ஆனா அதோட உண்மையான மூலம் எதுன்னு நினைக்கிறீங்க? அது இந்தியா தான். ரொம்ப காலமா இது எங்க மக்களோட முக்கியமான நம்பிக்கை அப்படின்னு சொல்றார்.
அப்போ கடைக்காரர்?
கடைக்காரர் ஒத்துக்கல. அவர் கேக்குறார், பழைய ஆதென்ஸ், அலெக்சாண்ட்ரியா மாதிரி நகரங்கள் தானே கலாச்சார மையமா இருந்துச்சு, அங்கிருந்து தானே கருத்துக்கள் கிழக்குக்கு போயிருக்கணும்.
ஆமா, இது ஒரு பொதுவான கேள்விதான்.
ஆனா அந்த இந்தியர் ஒரு சின்ன புன்னகையோட சொல்ற பதில் தான் இங்க முக்கியம். இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இதுக்கு நேர்மாறாக நடந்தது. பித்தாகரஸ் இந்தியாவுக்கு வந்து பிராமணர்கள்ட்ட பாடம் கத்துக்கிட்டார்.
என்னது, பித்தாகரஸா? ஆமா, அதுக்கப்புறம் தான் ஐரோப்பாவுல மறுபிறவி தத்துவத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. உங்க நாட்டுக்காரங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதே தெரியாத காலத்திலேயே, ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே எங்க நாட்டு ஞானிகள் இது மாதிரியான ஆழமான விஷயங்களை சிந்திச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, இது மொத்த பார்வையுமே மாத்துதே.
நிச்சயமா, அந்த மேற்கத்திய மைய பார்வையை இது கேள்வி கேக்குது. அந்த இந்தியரோட தோரணையும் அவர் சொன்ன விஷயமும் அந்த கடைக்காரரை அப்படியே அமைதியாக்கிடுது.
கேட்கவே மிரட்டலா இருக்கே. அப்புறம் என்னாச்சு?
அந்த இந்தியர் கிளம்பும்போது நம்ம கதாநாயகனை பார்த்து இந்த பேச்ச தொடர விருப்பமா அப்படின்னு கேட்டு அவரோட விசிட்டிங் கார்டை கொடுத்து அன்னைக்கு ராத்திரி டின்னருக்கு கூப்பிடுறார்.
ஓ, இவரும் சரின்னு சொல்லிட்டாரா?
ஆமா, கொஞ்சம் ஆச்சரியத்தோட சரின்னு சொல்றார். சாயங்காலம் பயங்கர மூடு பனி. அதுக்கு நடுவுல கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கண்டுபிடிச்சு போறார். உள்ள போனதும் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு.
ஏன், வீடு எப்படி இருந்துச்சு?
அது சாதாரண வீடு மாதிரி இல்ல, ஏதோ ஒரு ஆசிய அரண்மனை மாதிரி ரொம்ப வித்தியாசமா கவர்ச்சியா அலங்காரம் பண்ணிருக்கு. இந்தியா சீன ஸ்டைல் கலந்து சிவப்பு, கருப்பு, தங்கம்னு நிறங்கள் தான் அதிகமா இருக்கு.
சொல்லுங்க, கேக்கலாம்.
சைனீஸ் டிராகன் போட்ட திரைச்சீல பச்சை டிராகன் தலைகள், பட்டு அங்கிகள், தரையில தடிமனான இந்திய விரிப்புகள், அப்புறம் அந்த நெருப்பு எரியற எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய புலித்தோல் விரிப்புன்னு ரொம்ப அசாதாரணமா இருக்கு.
ஓஹோ.
ஒரு மூலையில கருங்காலி மரத்துல செஞ்ச தங்க மூலம் பூசின கதவோட ஒரு சின்ன கோயில், உள்ள அமைதியான முகத்தோட ஒரு புத்தர் சிலை. அந்த இடமே ஒரு மர்ம உலகத்துக்குள்ள போன மாதிரி ஒரு உணர்வை தருது.
கேட்கவே நல்லா இருக்கு. வெறும் அலங்காரம் மட்டும் இல்ல, அங்க நடந்த உரையாடலும் முக்கியமா இருந்திருக்குமே.
நிச்சயமா. டின்னர் சாப்பிடும்போது அந்த இந்தியர் அவரோட பயண அனுபவங்களை சொல்றார். சீனா, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பான்னு பல நாடுகள் போயிருக்கார். அட, சிரியாவுல ஒரு கிறிஸ்தவ மடத்துல கூட கொஞ்ச நாள் தங்கியிருக்கார்.
அப்படியா?
நம்ம கதாநாயகன்னு அன்னைக்கு தான் முதல் தடவையா கறி சாப்பிடுறார். அது அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அப்புறம் காஃபி குடிக்கும்போது மெதுவா இந்தியாவோட பழங்கால ஞானத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
அங்கதான் விஷயத்துக்கு வராங்க.
ஆமா. அப்போ அந்த இந்தியர் இந்தியாவோட தற்போதைய நிலைமைய பத்தி கொஞ்சம் வருத்தத்தோட பேசுறார். இந்தியா அதோட பழைய உயர்ந்த கலாச்சாரத்தை இப்ப சரியா வெளிப்படுத்தல. மக்கள் தேவையில்லாத சடங்குகள்லயும் மூட நம்பிக்கைகள்லயும் சிக்கி இருக்கிறாங்க. அதோட பெருமை கொஞ்சம் மங்கி போச்சு அப்படின்னு சொல்றார்.
இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாரா நம்ம ஆளு?
கேட்டார். அதுக்கு அவர் ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
ஒரு காலத்துல என் நாட்டுல மகா ஞானிகள் இருந்தாங்க, வாழ்க்கையோட ரகசியங்களை தெரிஞ்சவங்க. அவங்கள ரிஷிகள்னு சொல்லுவோம்.
ரிஷிகள்.
ராஜாக்கள்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் எல்லாரும் அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டாங்க. அவங்க வழிகாட்டுதல்ல தான் இந்திய நாகரிகம் உச்சத்துல இருந்துச்சு. ஆனா எப்போ அவங்க சமூகத்துல இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சாங்களோ அப்போ இந்தியாவின் வீழ்ச்சியும் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றார்.
இது ஒரு பெரிய பார்வை இல்லையா? ஆன்மீக வழிகாட்டிகள் ஒதுங்குனா தேசம் தடுமாறுங்கிற மாதிரி.
ஆமா, இது ஆழமான கருத்து. அப்போ அவரோட குருவும் ஒரு ரிஷியான்னு நம்ம ஆள் கேக்குறார்.
அவர் என்ன பதில் சொல்றார்?
அவரே சொல்றார், என் அப்பா வழிகாட்டி குரு, அவர் ஒரு ரிஷி. அவர் காட்டுல ஒரு ஆசிரமத்துல வாழ்ந்தார். எதேச்சியா அவரை சந்திச்சேன். தொழு நோயாளிகள், ஊனமுற்றவங்க கிட்ட கூட தெய்வீக அழக பாக்குறதுக்கு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ ரிஷிகள் ஏன் பொது வாழ்க்கையில ஈடுபடல?
அதுக்கு அந்த இந்தியர் சொல்றார், அப்படிப்பட்ட அசாதாரண மனிதர்களோட நோக்கங்களை நாம புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க மன ஆற்றல் மூலமா ரகசியமா சேவை செய்யலாம். தூரத்துல இருந்து கண்ணுக்கு தெரியாம செல்வாக்கு செலுத்தலாம். ஒருவேளை ஒரு சமூகம் கெட்டு போனா அது அதோட வினைய அனுபவிக்கட்டும்னு கூட அவங்க நினைக்கலாம் அப்படின்னு சொல்றார். இது நாம பொதுவா நினைக்கிற சேவை, தாக்கம் இதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இந்த பேச்சுல யோகிங்கிற வார்த்தையும் வருது. ஆனா நம்ம கதாநாயகனுக்கு அந்த வார்த்தையை பத்தி கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமான எண்ணங்கள் இருக்கு. அவர் படிச்சதுல பலவிதமான விளக்கங்கள். அதனால அந்த இந்தியர்கிட்டயே கேக்குறார்.
ஆமா, அந்த இந்தியர் ரொம்ப தெளிவா விளக்குறார். யோகின்னு ஒரு வார்த்தைக்குள்ள பல அர்த்தங்கள் இருக்கு பாருங்க. சும்மா பிச்சை எடுக்கிறவங்க, சோம்பேறிகள், ஏன் சில கெட்ட நோக்கம் உள்ளவங்க கூட தங்களை யோகின்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறாங்க.
சரி.
அவங்கள பல பேருக்கு யோக விஞ்ஞானத்தோட வரலாறோ தத்துவமோ எதுவுமே தெரியாது. இது ஒரு வகை.
அப்புறம்?
ஆனா இமயமலை அடிவாரத்துல ரிஷிகேஷ் மாதிரி இடங்களுக்கு போனா அங்க வேற மாதிரி ஆட்களை பார்க்கலாம். அவங்க எளிமையான குடிசைகள்லயோ குகைகள்லயோ வாழ்வாங்க. ரொம்ப குறைவா சாப்பிடுவாங்க. எப்பவும் கடவுளை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. புனித நூல்களை படிப்பாங்க. அவங்களையே யோகிகள்னு தான் சொல்றாங்க.
சரி, இது ரெண்டாவது வகை. மூணாவது?
இவங்க இல்லாம தனிமையான காடுகள்லயோ மலை குகைகள்லயோ அமானுஷ்ய சக்திகளை அடையறதுக்காக ரொம்ப கடுமையான பயிற்சிகள் செய்யறவங்களும் இருக்காங்க. இவங்கள சிலர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களா இருக்கலாம், சிலர் இருக்கலாம்.
ஓஹோ.
ஆனா எல்லாருமே இயற்கையோட மறைமுக சக்திகளை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. இவங்களையும் யோகிகள்னு சொல்றாங்க அப்படின்னு பல வகைகளை சொல்றார். ஆக யோகிங்கிறது ஒரே மாதிரி ஆள் இல்லைன்னு புரிய வைக்கிறார்.
இதுக்கு மேல யோகிகளோட சக்திகளை பத்தி நம்புறீங்களான்னு நம்மவர் கேட்கும்போது அந்த இந்தியர் அவர் என்ன சொல்றார்?
அவர் தன் டூடோல காட்டி, நான் ஒரு பிராமணன், மேற்கத்திய கல்வி படிச்சிருந்தாலும் என் பிறப்பின் காரணமா உயர்ந்த சக்தி, அமானுஷ்யம், ஆன்மீக வளர்ச்சி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நம்புறேன்.
ஆனா
ஆனா சக்தி கிடைச்ச அப்படிப்பட்ட யோகிகளை நான் ரொம்ப அரிதாதான் சந்திச்சிருக்கேன். அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றார். இதுவும் ஒரு ஆச்சரியமான பதில் தான்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் ரிஷிகளை பத்தி சொல்றார். யோகிகளை விட ரிஷிகள் உயர்ந்தவங்க.
டார்வினோட பரிணாம கொள்கைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பொருத்தி பார்த்தா ரிஷிகள் அதோட உச்சியில இருக்காங்க.
உச்சிலியா? எப்படி?
ரிஷிகளாலையும் அற்புதங்கள் செய்ய முடியும். ஆனா அது அவங்களோட மன உறுதி, ஒருமைப்பாட்டோட இயற்கையான விளைவுதானே தவிர சில யோகிகள் மாதிரி சக்திகளுக்காகவே பயிற்சி செய்யறதில்ல. அவங்க அந்த சக்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
அப்போ அவங்களோட முக்கிய நோக்கம் என்ன?
புத்தர், கிறிஸ்து மாதிரி ஒரு தெய்வீக நிலைய மனசுக்குள்ள, அதாவது உள்நிலையில அடையறது தான் அவங்களோட முதன்மையான நோக்கம். கிறிஸ்து கூட அற்புதங்கள் செஞ்சது தற்பெருமைக்காக இல்ல, மக்களோட நம்பிக்கையை ஈர்த்து அவங்களுக்கு ஆன்மீகமா உதவத்தான்.
புரியுது.
ரிஷிகள் பெரும்பாலும் பொது வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கியே இருக்க விரும்புறாங்க. மறைமுகமா தங்களோட செல்வாக்க செலுத்துறாங்க. பழங்காலத்துல அவங்க பொது வாழ்க்கையில இருந்தப்போ ராஜாக்கள் கூட அவங்க கிட்ட வந்து வழிகாட்டல் கேட்டாங்கன்னு சொல்றார்.
இந்த விளக்கமெல்லாம் கேட்டதும் நம்ம ஆளுக்கு அந்த ரிஷிகளையும் உண்மையான யோகிகளையும் பார்க்கணும்னு ஆசை பயங்கரமா வருது. அத மெதுவா சொல்றார் போல.
ஆமா, முணுமுணுக்கிறார். அதை கேட்ட அந்த இந்தியர் ரொம்ப உறுதியா சொல்றார், நிச்சயமா ஒரு நாள் சந்திப்பீங்க.
என்னது? எப்படி இவ்ளோ உறுதியா சொல்றார்?
நம்மவருக்கும் அதே ஆச்சரியம். எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறார். அதுக்கு அந்த இந்தியர், நாம முதன் முதல்ல சந்திச்ச அன்னைக்கு என் மனசுக்குள்ள அப்படி தோணுச்சு. என் குரு எனக்கு இந்த உள்ளுணர்வை வளர்த்துக்க கத்து கொடுத்திருக்கார். இப்ப அதை நான் முழுசா நம்புறேன் அப்படிங்கிறாரு.
உள்ளுணர்வா? எப்ப சந்திப்பேன்னு கேட்டா?
அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறார். உடனே நம்ம ஆள் கேக்குறார், நீங்க உங்க நாட்டுக்கு திரும்பி போகும்போது நானும் கூட வரலாமா? அவங்கள கண்டுபிடிக்க நீங்க உதவ முடியுமா?
இதுக்கு அந்த இந்தியர் என்ன பதில் சொன்னார்? இது ரொம்ப முக்கியமான கட்டம் மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்ப முக்கியமான அறிவுரை சொல்றார். இல்ல நண்பரே, நீங்க தனியா போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
தனியாவா? ஏன்?
ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு நாள் நான் சொன்னது சரின்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த உள்ளுணர்வு, தனியா போக சொல்ற அறிவுரை, இதெல்லாமே இந்த பயணத்தோட தனிப்பட்ட முக்கியத்துவத்தையும் அதுல இருக்கிற சவால்களையும் காட்டுது. ஒரு குருவோட வழிகாட்டல் மாதிரி இருக்கு இது.
இது நடந்து சில வருஷங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட இருந்தும் இதே மாதிரி ஒரு தூண்டுதல் வருது இல்லையா?
ஆமா, சில வருஷங்கள் கழிச்சு ஒரு முன்னாள் சைக்காலஜி ப்ரொஃபசர் இப்போ வெற்றிகரமான பிசினஸ் கன்சல்டன்டா இருக்கிற ஒருத்தரோட இவருக்கு நட்பு ஏற்படுது.
அவர் எப்படிப்பட்டவர்?
அந்த பேராசிரியர் ரொம்ப கூர்மையான அறிவாளி, மனித இயல்ப நல்லா புரிஞ்சவர், மத்தவங்கள ஊக்கப்படுத்துறதுல கெட்டிக்காரர்.
அவரும் இது மாதிரி ஏதாவது சொல்றாரா?
ஒரு நாள் ராத்திரி டின்னர் முடிஞ்சு நிலா வெளிச்சத்துல ரெண்டு பேரும் நடந்து போகும்போது தத்துவம் எல்லாம் பேசுறாங்க. பேராசிரியரோட வீட்டு வாசல்ல பிரியும் போது அவர் திடீர்னு ரொம்ப சீரியஸான குரல்ல சொல்றார்.
என்ன சொல்றார்?
ஒரு நாள் நீங்க இந்தியாவோட யோகிகள் கிட்டயும் திபெத்தோட லாமாக்கள் கிட்டயும் ஜப்பானோட ஜென் துறவிகள் கிட்டயும் போவீங்க, அப்புறம் ரொம்ப விசித்திரமான விஷயங்களை எழுதுவீங்க அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்றார்.
அடே, அப்போ இவரும் யோகிகளை பத்தி நம்புறாரா?
நம்பாள் அதையே கேக்குறார், இந்த யோகிகளை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு அந்த பேராசிரியர் அவர் காது கிட்ட குனிஞ்சு ரகசியமா சொல்றார், நண்பரே, அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
அத சொல்லல. ஆனா அந்த மர்மமான பதில் தேடலுக்கான ஆர்வத்தை இன்னும் அதிகமாக்குது பாருங்க. ஒரு பகுத்தறிவுவாதியா பார்க்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட இருந்தும் இப்படி ஒரு உறுதிமொழி மாதிரி கிடைக்கிறது அந்த பயணத்தோட முக்கியத்துவத்தை இன்னும் கூட்டுது.
இவ்வளவு தூண்டுதல், உள்ளுணர்வு, அறிவுரை எல்லாம் கிடைச்சும் நம்ம கதாநாயகனால உடனே கிளம்ப முடியல இல்லையா? வாழ்க்கை, பொறுப்புகள், லட்சியங்கள்னு எதேதோ.
ஆமா, ஏதேதோ அவரை கட்டி போட்ட மாதிரி உணர்றாரு. ரொம்ப விரக்தியாகி இது நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கிறாரு. நாம பல சமயம் இப்படித்தான் நினைப்போம். பெரிய கனவுகள் எல்லாம் நம்ம வாழ்க்கை சூழல்ல சாத்தியமே இல்லைன்னு தோணும்.
ஆனா
ஆனா பாருங்க, விதி இருக்கே, அதுக்கு வேற திட்டம் இருந்திருக்கு. அவர் விரக்தியின் உச்சத்துல இருக்கும்போது விதி அவரை வேற வழியில நகர்த்துது.
எப்படி?
அவரை நினைச்சு பார்க்காத விதமா 12 மாசம் கூட முடியறதுக்குள்ள அவர் பம்பாயில இருக்கிற அலெக்சாண்ட்ரா கப்பல் துறைமுகத்துல இறங்கி நிக்கிறாரு.
நிஜமாவா?
ஆமா, அந்த அந்நிய நகரத்தோட பலதரப்பட்ட மக்களோடையும் புரியாத ஆசிய மொழிகளோடையும் அவர் கலக்குறாரு. இத்தனை சந்தேகங்கள், தடைகள், விரக்திக்கு பிறகும் அந்த பயணம் கடைசியா ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நீண்ட தேடலோட முதல் அடி அது.
ஆஹா, ஒரு சின்ன வயசு ஆர்வம் பல தடைகளை தாண்டி சில முக்கியமான சந்திப்புகள், உள்ளுணர்வு வழிகாட்டல் மூலமா ஒரு பெரிய தேடல் பயணமா உருவெடுத்திருக்கு.
நிச்சயமா. இந்த அலசல்ல நாம பார்த்த மாதிரி இந்தியா மேல இருந்த அந்த ஈர்ப்பு, மறுபிறவி மாதிரி தத்துவங்கள் பத்தின ஆர்வம், அப்புறம் அந்த இந்தியர், அந்த பேராசிரியர்னு அவர் சந்திச்ச மனிதர்களோட தாக்கம், இதெல்லாமே அந்த பயணத்துக்கு அடித்தளம் போட்டிருக்கு. முக்கியமா யோகிங்கிற சொல்லோட பல அர்த்தங்கள், அப்புறம் யோகிகளை விட உயர்ந்த நிலையில இருக்கிறதா சொல்லப்படுற ரிஷிகள், அவங்களோட மறைமுக இருப்பு, அவங்களால செலுத்த முடியக்கூடிய செல்வாக்கு, இது மாதிரி விஷயங்கள் இந்த குறிப்புகள்ல முக்கியமா வருது. ஒரு கனவு எப்படி நிஜமாச்சுங்கிறதுக்கான ஒரு அழுத்தமான சித்திரம் நமக்கு கிடைக்குது.
ரொம்ப சரி. அப்ப கடைசியா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பேராசிரியர் சொன்ன மாதிரி யோகிகளுக்கு தெரியும்னா அது எதை பத்தின அறிவா இருக்கும்? நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற அறிவுக்கு அப்பால என்ன இருக்கு?
ஆமா.
அந்த இந்திய சொன்ன உள்ளுணர்வுக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கா?
மறைஞ்சு வாழ்ற ஞானிகளால உண்மையிலேயே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? இதெல்லாம் நாமளும் தொடர்ந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள் தானே, இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த மாதிரி தேடல் கதைகளோட சுவாரஸ்யம். இதுக்கு நேரடியான பதில்கள் இருக்கோ இல்லையோ, ஆனா நம்ம சிந்தனைய தூண்டிக்கிட்டே இருக்கும் பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்ச உங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.